Hi L A families, நான் தான் உங்களுடைய லெக்சர்.
hi இல்லையா families, L A couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு மூணு நாள் வீடியோவே போடலை. எங்கள் சேனலில் வீடியோவே போடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அதனால தான் நாங்கள் வீடியோவே எடுக்கலை.
அது மட்டும் இல்லாமல் நேற்று நம்ம அருள்ஸ் வேர்ல்ட் சேனலில் போட்ட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஸோ
ஸோ என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக எல்லாமே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், என்ன ஏதுங்கிறத.
என்ன நடந்துச்சு அப்படின்னு எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து மொத்தமாக க்ளோஸ் ஆகிற நிலைமையில வந்து நிற்கிது. அது ஏன் என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை.
தெரியல
ஸோ எங்களுக்கு நடந்த சின்ன விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ இனிமேல் வர வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்கிறனால தான் இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம்.
வீடியோ. ஆமாம், உண்மை.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் வந்து முன்னாடி தான் நிறைய வீடியோ நமக்கு எப்போதும் ரெகுலராக போடுவோம். நார்மலாகவே ஓரளவுக்கு அந்த பார்க்குறவங்க கரெக்டாக பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து எங்களோட வீடியோ யாருக்குமே ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது, யாருக்குமே நம்ம வீடியோ ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது.
ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம வீடியோ வந்து எப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண் பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும் அந்த வீடியோ வந்து. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டூ த்ரீ மந்த்தாகவே நம்மளோட வீடியோ ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணி சேட் பண்ணி எல்லாமே நம்ம பார்த்தா தான் தெரியுது, நம்மளோட ஐடிக்கு வந்து ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. அதுவுமே ஒரே ஐடியிலேருந்து தான் அடிச்சிருக்கிறாங்களாம். ஸோ அது வந்து நிறைய பேர் கொடுத்தாவது இதாகும் பார்த்தா ஒரு ஐடியிலேருந்தே ஒரே ஒரு பர்சன் தான், ப பட் ஒரு ஐடி ரெண்டு ஐடியிலேருந்து இந்த மாதிரி ரிப்போர்ட் அடித்ததுனால ரெக்கமெண்ட் ஆக மாட்டுக்கு எதுவும். அதாவது எப்படின்னா வைலன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே நம்ம இதில் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எதுவும்
மேக்ஸிமம் ஃபங்க்ஷன் வீடியோ தான் நம்ம சேனலில் அதிகமாக இருக்கும்.
வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து family entertainment channel and couples channel தான். நான் கூட இன்னைக்கு இன்னைக்கு கூட நம்ம யூடியூப்ட நான் சேட் பண்ணும்போது அவங்க சொன்னது வந்து daily daily vlogger channel, daily video, home video, அப்புறம் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், இந்த மாதிரி கேட்டகரியில் தான் நம்மளோட சேனல் வந்து. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் காமெடி சேனலையுமே நம்ம சேனல் இன்க்ளூட் ஆகுது. ஸோ அதனால இந்த இப்படி ஒரு ஃபேமிலி யூடியூப் சேனலாக இருக்கிறத எதுக்கு நம்மளுக்கு வந்து ரிப்போர்ட் அடிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு தெரியலை.
அது அதனால எங்கள் வீடியோ வந்து யாருக்குமே ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது. யாராலையும் அந்த வீடியோ வந்து இவங்க போடுறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
எஸ்,
அது ஏன்னு என்னன்னு தெரியல. ஆனால் யார் ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எங்களாலே கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல.
முடியல. அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டேன் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாமா அந்த மாதிரி நான் கேட்டேன்.
நாங்கள்
அது வந்து அந்த மாதிரி சம் பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்களாம். நம்ம யூடியூப் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணுறது கிடையாதுன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் விட்டுட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் சரி என்னோட சேனலை போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் நேற்று என்னோட சேனலை vlog போட்டேன். ஸோ அது கூட ஓரளவுக்கு போகுது. அந்த சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஓரளவுக்கு போகுது. நம்ம வியூஸ் எப்படி போகுது, வியூஸ் எப்படி போகலைன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட அதாவது யூடியூப் ஸ்டூடியோலேயே நம்மளுக்கு காட்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்று நான் போட்ட ஒரு vlog, ஆமாம் நான் நேற்று நான் போட்ட vlog வீடியோவில் இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு க்ரீன் சிம்பிள் காட்டுதா?
தெரியாதே.
ஸோ இது வந்து
ம்
ம் இந்த மாதிரி அதாவது வியூஸ் வந்து ஹையர் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரெஷன் ஆகி கிளிக் பண்ணுறதும் ஹை ஆகிக்கிட்டு இருக்கு.
அதில் மேக்ஸிமம் நீங்கள்
அப்புறம் வந்து ஆவரேஜ் வீடியோ, அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதும் ஹை ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இதில் வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிரும் எப்படின்னா யார் யார் வீடியோ எங்கள் வீடியோ அதிக பேர் பார்க்குறாங்க, ஃபுல்லாக பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற முதற்கொண்டு யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், இத்தனைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி நம்ம போட்டிருந்த ஒரு ப்ராங்க் வீடியோவில் வியூஸ் கம்மியாக இருக்குது, ஆவரேஜ் வியூ கிளிக் இம்ப்ரெஷன் ஆகி கிளிக் பண்ணுறதும் கம்மியாக இருக்குது, ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது வந்து நிறையா இருக்குது. ஸோ அதில் என்ன புரிஞ்சுக்கிட்டோன்னா பார்க்குறவங்க வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க, பட் ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குது,
வியூஸ் போகலன்னா ரெண்டு ரெக்கமெண்ட் ஆக மாட்டேது யாருக்குமே வந்து எங்களோட வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆக மாட்டேது.
ஆ ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது.
அது என்னன்னு எங்களுக்கு தெரியலை.
பட் ஆனால் அந்த வீ அந்த வீடியோ வந்து விரும்பி பார்க்குறீங்க அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு மைண்ட் செட்டில் வந்து எனக்கு இருக்குது.
நாம்
ஸோ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு இதுவுமே கீழே ஏரோ மார்க். இந்த இது வந்து வியூ வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ரெக்கமெண்ட் ஆகுது, அதாவது வியூஸ் பார்க்குறவங்க வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. ஸோ பார்க்குறவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க, ஆனால் ஏன் ரெக்கமெண்ட் ஆக மாட்டுக்கு? இதுதான் நம்மளோட கம்ப்ளைண்ட், ஃபுல் டைம் கம்ப்ளைண்ட்டாகவே இருந்துச்சு ஒரு ரெண்டு நாளாகவே அதுதான்.
எவ்வளோதான் வீடியோ போட்டாலும் அந்த ஐம்பது அறுபது கேக்கு மேலே போகவே மாட்டுது. ஆனால் முன்னாடி அந்த மாதிரி இல்லை. இப்போ என்னன்னு தெரியல, ஒரு டூ மந்த்தாக வந்து இந்த மாதம் தான் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம் இந்த மாதம் ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ஆமாம், நிறைய பேர்லாம் அதை சொன்னீங்க.
இந்த மாதம் வந்து இப்போ நீ டுவெண்ட்டி டூ, ஸோ நேற்று மட்டும் தான் வீடியோ போடலை.
ம் டுவெண்ட்டி த்ரீ இன்னைக்கு டுவெண்ட்டி த்ரீ
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எவ்வளோ வீடியோ ஏதோ நான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம். இதே வீடியோ தான் முன்னாடியும் போட்டோம், அதே தான் இப்போவும் போடுறோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் போட்டுட்டு தான் இருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் போடுறோம். பட் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு தெரில. எங்களுக்கு என்னென்னா இந்த சேனல்
எதிர்பார்க்குறீங்கிறத விட நம்மளோட அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது.
நீ எங்கள் வீடியோ வருதா ரெக்கமெண்ட் ஆக மாட்டுதா?
ஸோ அது அதுக்காண்டி தான் இந்த வீடியோ.
ரெண்டாவது எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது யார் யாருக்கு வீடியோ எல்லாம் எங்களுடைய சேனல்லேருந்து வீடியோ உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகுதா, ஸோ I mean notification வருதா, மெசேஜில் வருமே அந்த மாதிரி வருதா,
இப்போ நீங்கள் இன்ஸ்டா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா யூடியூப்ல இருந்து லெக்சரல் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்கிற நோட்டிஃபிகேஷன் அவங்க ஃபோனுக்கு வருதா வரலையான்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு வருது, அது எங்களுக்கு தெரியலை. ஏன்னா அது நீங்கள் தான் சொல்லணும்.
அதுவும் இப்போ நாங்கள் அதாவது அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் போடுற வீடியோ கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னே தெரியாது.
வருது
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் போகிறது என்னென்னா ஃபேமிலி கண்டென்ட் போகும். ஸோ பொங்கல் வீடியோவும் போகல இந்த வாட்டி.
நமக்கு. நாங்கள் பொங்கல் போகும்னு நினச்சோம், பொங்கல் வீடியோவும் போகலை, எதுவுமே போகலை. ஸோ ஒன்றே ஒன்று தான் போயிருக்கு. மஞ்சு கூட எடுத்த அந்த ஒரு வீடியோ தான், அதுவும் ஹண்ட்ரட் கேக்கு மேலே போயிருக்குது. அது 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 வந்து குழந்தை ப்ரெக்னன்சி சம்மந்தங்கிறதுனால போகும்.
அது ப்ரெக்னன்சி மேக்ஸிமம் அது அதை போட்டிருந்தா மேக்ஸிமம் டூ லேக் மேலே தான் போகும், கம்மியாகாது.
நம்மளோட சேனலில் மோஸ்ட்லி ப்ரெக்னன்சி
ஆனால் மஞ்சு அந்த வீடியோமே ஒன் லேக் தான் போயிருந்துச்சு.
அதுவே கம்மியாக போயிருக்குது.
அது வந்து எது எப்படி போச்சுன்னா அந்த ட்வின்ஸ் பேபி அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்னால ஸோ போச்சு. ஆனால் எந்த வீடியோவுமே இப்போ எங்களுக்கு போகவே மாட்டேங்குது. நாங்கள் என்ன ஐடியா பண்ணோம்னா இந்த சேனலை இப்படியே நிப்பாட்டிட்டு அடுத்து நியூ சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுவோமா, அந்த மைண்ட் செட் போச்சு.
என்னோட சேனலில் வீடியோ அருள்ஸ் வேர்ல்ட் சேனலில் போடுவோம்.
ஆ இவங்க சேனலில் போடுவோமா இல்லை நியூவாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுவோமா எங்களுக்கு தெரில. பட் ஆனால் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் ஆகுதாங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Not only அது மட்டும் இல்லாமல் யூடியூப் மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராம்லேயுமே இதே பிரச்சனை தான்.
இதே பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. அது ஏன் என்னன்னு
ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி ஆகுதா, எல்லா யூடியூபர்ஸுக்கும் இந்த மாதிரி ஆகுதான்னு எங்களுக்கு தெரியலை.
தெரியல.
பட் ஆனால் இப்படி ஆகுது.
ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்தாக வந்து இன்ஸ்டாலையும் சரி இதுலேயும் சரி ரொம்ப டவுனாகவே போயிட்டு இருக்குது.
பட் ஆனால் வியூஸ் போகுது, வியூஸ் நிறைய பேருக்கு காட்டுது, லைக்ஸ் வர மாட்டேங்குது. ரீல்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், வியூஸ் போகுது, லைக்ஸ் வர மாட்டேங்குது. லைக்ஸ் வந்துருந்துச்சுன்னா லைக்ஸ் நிறையா வந்திருக்கு, ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு இதாகவே இருக்குது. யார் இந்த மாதிரி பண்ணுறா, எதுவும் ரிப்போர்ட் பண்ணுறாங்களா, ஸ்ட்ரைக் கொடுக்காங்களான்னு தெரியல. ஸ்ட்ரைக் கொடுக்குற அளவுக்கு நம்ம சேனலில் எந்த வித வயலன்ஸுமே கிடையாது.
கிடையாது.
நம்மளோட சேனல் வந்து full and full entertainment channel and comedy family vlogger சேனலாக தான் இருக்குது.
உங்கள்
இது ஃபுல் அண்ட் ஃபுல்.
உங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் நடக்குது. அதே தான் நாங்கள் வீடியோவாக போடுறோம், நீங்கள் வீடியோ போட மாட்டீங்க.
ஒரு சில விஷயத்த வந்து நம்ம யூடியூப்காக கண்டென்ட்டாக போகிறோம்.
ஸோ அவ்வளோதான். ஆமாம்,
because நம்ம வந்து நாங்கள் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே மேபி தெரிஞ்சிருக்கோம், யூடியூப்பில் வீடியோ போட்டால் ஏர்னிங்ஸ் வரும்ன்ட்டு. நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் ஏர்ன் பண்ணி நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓப்பனாக சொல்கிறதுக்கு ஏன்னா வேறு எந்த ஒர்க்குமே எங்களுக்கு கிடையாது. சாரீ பிஸ்னஸ் ஒரு சைடில் இருந்தாலும் அதுவுமே அந்த அளவுக்குலாம் சேல்ஸ் ஆகாது எங்களுக்கு. வந்து இந்த யூடியூப் யூடியூப்லேருந்து வர ப்ரமோஷன், அப்புறம் இன்ஸ்டாகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம்லேருந்து வர ப்ரமோஷன். இன்ஸ்டாகிராம்லேருந்துமே நாங்கள் எந்த வித மணியுமே ஏர்ன் பண்ணலை. இன்ஸ்டாகிராமில் வர ப்ரமோஷன் தான்.
ப்ரொமோஷன்
அந்த ப்ரமோஷனுமே நாங்கள் வந்து மற்றவங்க வாங்குற மாதிரிலாம் அவ்வளோ நிறையாலாம் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுற, அதாவது எங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குற கேர்ள்ஸ் எல்லாருமே வீட்டிலேருந்து சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறவங்கள.
கொடுக்குறவங்க
இப்போ இந்த இந்த ட்ரெஸ்ஸு கூட ப்ரமோஷன் கொடுத்தவங்க தான். இவங்க வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் நான் உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட் டைம் பண்ணணும், என்கிட்ட மோஸ்ட்லி வர ப்ரமோஷன் எல்லாமே உங்கள்கிட்ட தான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணணும்னு சொல்லி வராங்க. நான் பெருமைக்குன்னு சொல்ல, நான் நிறைய பேர் சொல்லிட்டாங்க உங்கள்கிட்ட தான் நான் ஃபஸ்ட் டைம் ப்ரமோஷன் பண்ணணும்னு வரேன், ஏன்னா நான் கேட்ட வரைக்கும் நீங்கள் தான் பேமெண்ட் கம்மியாக வாங்குறீங்க, பேமெண்ட்டே வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிஸ்டர்லாம் எனக்கு ஒரு டாப்பு, ரெண்டு டாப்பு ஒரு சாரீ அனுப்பிச்சிருக்காங்க. சிஸ்டர் எனக்கு பண்ணி கொடுங்க சிஸ்டர், கண்டிப்பாக எனக்கு வந்து கொஞ்சம் இதில் ஏர்னிங்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேமெண்ட் கொடுத்து நான் பண்ணுவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் சொன்னாங்க. எனக்கு வந்து வீட்டில் இருந்து இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பண்ணுறாங்கங்கிறபோது இவங்களுமே அதாவது ஆப்புக்கு வாங்கு, வீட்டிலேருந்து பண்ணுற அந்த ஹவுஸ் ஒய்ஃபு குழந்தைங்களை வச்சுட்டு பண்ணுறவங்கள்ட்டலாம் பேமெண்ட் தயவு செய்து கூட கேட்காத அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்லிடுவாங்க.
நார்மலாக உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தான் சொல்லுவேன்.
நான் எப்பயுமே அப்படிதான் கேட்பேன்.
ஏன்னா அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. இப்போ அங்கே வந்து நாங்கள் யூடியூப் சேனல் நம்பி தான் இந்த எல்லாமே நடந்தது, எல்லா விஷயமே இதில் ஓகே.
ஆமாம். ஸோ அதே மாதிரி தான் அவங்களுமே அதை நம்பி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் இன்ஸ் நிறைய பேர் நினைப்பீங்க இன்ஸ்டாகிராமில் இவளுக்கு என்ன புது புது ட்ரெஸ்ஸாக வருது, இவங்களுக்கெல்லாம் ஓசியில் வருதுன்னு நினைப்பீங்க. ஓசியில் வந்தாலுமே அதுலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு பைசா கூட வராது. மேபி ஒரு சில பேர் நான் பேமெண்ட் தரேன் நீங்கள் எனக்கு பண்ணுங்கன்னு சொன்னாலுமே நான் வந்து என்னோடய ஃபாலோவர்ஸ் இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ், ஒரு ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் ஒரு ரூபா வைங்க, ஃபோர் ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸுக்கு நீங்கள் நாலாயிரம் வைங்க. அந்த நாலாயிரம் கூட நான் வாங்குறது கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நாங்கள் நாலாயிரம் கூட வாங்குறது கிடையாது ப்ரமோஷன், இன்ஸ்டாகிராம் ப்ரமோஷனை பொறுத்த வரைக்கும். மிச்சப்படி ஷோரூம் ப்ரமோஷன் அது எல்லாத்துக்குமே நாங்கள் வாங்குவோம். ஏன்னா நடுவில் ரெண்டு பேர் இருப்பாங்க எங்கள்கிட்ட டேரெக்டாக.
புரோக்கர்
ஆ அந்த புரோக்கர் வந்து அடிச்சுப்பாங்க, எங்களுக்கு வர்றது கொஞ்சம் தான். ஸோ அந்த மாதிரி தான் மாதிரி தான் நம்ம வந்து ப்ரமோஷன்லாம் வாங்குறது. மிச்சப்படி ரொம்பலாம் நம்ம ஏர்ன் பண்ணுறது கிடையாது. யூடியூப்லேயே அந்த அளவுக்கு நம்ம ரொம்பலாம் ஏர்ன் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட் அன்றாட தேவைக்கு அவ்வளோதான், வேறு எந்த செலவுமே நம்ம கிடையாது.
இந்த தடவை என்னென்னா கார் டியூ இல்லாதது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது உண்மை.
கார் டியூ மாதம் இருபத்தேழாயிரத்தி முந்நூறுரூவா கட்டிகிட்டு இருக்கிறது வந்து மொத்தமாக ஏறுற பணம் அப்படியே போயிடும். இப்போ ஏறுறதே அவ்வளோதான் ஏறுற மாதிரி இருக்குது. மாதம் முப்பது ரூபா ஏறுது, இருபத்தி பதினேழு ரூபா ஏறி இருக்குது. இன்னொரு பத்து நாளைக்கு வீடியோ போட்டோம்னா ஏதாவது அதில் ஒரு இருபது ரூபா ஏறும், அவ்வளோதான் ஏறுது. உண்மையை தான் சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை. அதனால் காமிச்சிடலான்னு தான் நினைப்போம், பட் அது வேணாம் அப்படின்னு தோணுது.
ஆமாம்.
உண்மையே சொல்கிறேன், வெறும் இந்த மாதம் எப்படி பார்த்தாலும் இருபது ரூபா ஏறும், அவ்வளோதாங்க. ப்ரொமோஷன் ஏதாவது வந்தால்
ஸோ ஆனால் நிறைய பேர் நினைப்பீங்க வீடியோலாம் இவங்க சும்மா கண்டென்ட்டுக்காக வீடியோலாம் போட மாட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க நினைப்பாங்க இவங்கெல்லாம் போடாமலாம் இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு சோத்துக்கு சிந்தி அடிப்பாங்க அதனால் போடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் உண்மை.
அது உண்மைதான் சொல்லப்போனால்.
ஓகேவா? நாங்கள் இல்லைலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், உண்மை தான். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அழுகுற மாதிரி அந்த மாதிரி கண்டென்ட் வச்சா மோஸ்ட்லி பேர். இப்போ நாங்கள் இந்த வீடியோ கூட நாங்கள் வெளியில் அழுகுற மாதிரி வச்சோன்னா மொதல் ஆளாக வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ அதை தான்
ஏன்னா அந்த மாதிரி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, ரெண்டாவது பார்க்குறாங்க, அதுதான் அந்த வீடியோ தான் பார்க்குறாங்க.
சண்டை சச்சரவு அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறீங்க.
ஸோ சண்டை, ஃபைட்டு, குடும்பத்துக்குள்ளே சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை, குடும்ப சண்டை, ஒய்ஃப் சண்டை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க.
ஸோ அது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஆ அந்த மாதிரி வந்து எதிர்பார்க்காதீங்க.
அது பார்க்குறாங்களா பார்க்கலன்னு தெரியல, அது மக்களுடைய வந்து இது
உங்களுக்கு கண்டிப்பாக என்ன சொல்கிறது, உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் தரோம். அதுக்கு நாங்கள் ஷுவர். நாங்கள் குடு முடிஞ்ச அளவுக்கு எங்களால்.
முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எனக்கு உடம்புல இருக்கிற சத்து மாதிரி தாங்க அதுவுமே. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ அந்த மாதிரி போடுறோம், முடிஞ்ச அளவுக்கு போடுறோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
எல்லா you YouTuber மாதிரிலாம் எங்களால் போட முடியுமா எங்களுக்கு தெரியல. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு மொபைலோ ஒரு ஸ்டாண்டோ ஒரு லைட்டோ
ஏன்னா நிறைய பேர் எடிட்டர் ஒருத்தர், கேமராமேன் ஒருத்தர், இல்லை அதுக்கப்புறம் வேற என்ன கே எடிட்ரு, கேமராமேனு, அந்த கண்டென்ட் கிரியேட்டர், கண்டென்ட் சொல்கிறதுக்குனே அந்த மாதிரிலாம் நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
ஒருத்தர் கேமரா எடிட்ரு, கேமராமேனு, அப்புறம் அந்த எப்படி சொல்கிறது, அந்த இது என்னது கண்டென்ட் கிரியேட்டர் நிறைய பேர் அந்த மாதிரிலாம். ஆமாம்,
நம்மளாம் அப்படிலாம் கிடையாது.
நாங்களே கேமராமேன், நாங்களே எடிட்டர், நாங்களே கண்டென்ட் அந்த மாதிரி தான் இருக்குது.
இல்லை எடிட்டர், நாங்களே கண்டென்ட் ஸோ நாங்களுமே உங்களில் ஒருத்தர் தான், அந்த மாதிரி தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து நிறைய யூ அதாவது இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கூட கேட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆனால் எல்லாருமே ஆனால் எங்களுக்கு என்ன ஏன் வீடியோ வந்து யாருக்கு ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்ணோம் ஒன்றுமே எங்களுக்கு புரியல. நான் அதான் எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. எதுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அதில் வீடியோ ரிப்போர்ட் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை.
இல்லை நாங்கள் வந்து இவங்க இவங்க வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க, இவங்க ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
ஆமாம், ட்ரெண்ட் ஆகிறோம் இல்லையா, பிரச்சனை இல்லை, ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு.
நாங்களே இப்படி ஸ்மூ இருக்கிற இடம் தெரியுது, ஆ லெக்சரல் ஆ இருக்காங்க, வீடியோ போடுறாங்க அந்த மாதிரி.
இருக்கிறாங்க அவ்வளோ. யூடியூபர் அவங்க அவங்க இன்ஸ்டாவில் வீடியோ போடுவாங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க.
மிச்சபடி ட்ரெண்டிங் கப்புள்ஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் இன்னும் வரலை.
போகவே இல்லை. அது கல்யாணம் பண்ண புதுசில் இருந்தோம், சரி ரைட்டு, அது கல்யாணம் பண்ண குஷியில் நாங்கள் இருந்த குஷியில் அதே மாதிரி யூடியூப்பில் இருந்தோம். அப்படியே அப்படியே வந்தோம், அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நிப்பாட்டிட்டு தப்பான செயலில் இறங்கி அதுவும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஸோ நாங்கள் ஆமாம் அதே மாதிரி தான்.
அப்படியே எப்போதும் இருக்குமோ. எங்கள் வீடியோ பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா கூட அப்படி தான் இருக்கும். அதே வீடியோ பழையசு கூட அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஃபோன்ஸ் இல்லாமல் நார்மலாக ஃபோனில் எடுத்தோம்.
ஆமாம்
இப்போ வந்து கொஞ்சம்
கொஞ்சம் ட்ரெ கொஞ்சம் மாறிக்கிட்டோம், ஐஃபோன் அவ்வளோதான்.
காலத்துக்கு தகுந்தாப்புல மாறணும், அவ்வளோதான் வித்தியாசம்.
அதுக்குன்னு வசதி வாய்ப்பு வந்துருச்சு அப்படிலாம் கிடையாதுங்க.
மற்றபடி எந்த மாதிரி வாடகை வீட்டில் தான் இருக்கும், எல்லாமே அப்படி தான் இருக்குது. கார் விற்றாச்சு, சின்ன கார் தான் வச்சுருக்கேன். எல்லாமே மாற்றிட்டேன், எல்லாமே மாற்றியாச்சு, எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்றியாச்சு, அவ்வளோதான். ஆமாம்.
இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன்.
ஆனால் ஒரு சிஸ்டர் சொன்னீங்க, சுதா சிஸ்டர், எங்களுக்கும் இந்த வருஷம் ஸ்டார்டிங் அப்படி தான் இருந்துச்சு, வேலை போச்சு. பட் ஆனால் இப்போ கிடைச்ச வேலை மொத கிடைச்ச வேலையோட கூட சம்பளம்.
சூப்பரான வேலை நைட்டு சொன்னாங்க. சொன்ன போது நமக்கு கொஞ்சம் ஒரு பூஸ்ட் கிடைச்சிச்சு.
நீங்கள் கவலைப்படாது நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் முடிவில் உங்களுக்கு மாறும், பார்த்துட்டே இருங்க அப்படின்னு மாறும் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் சொன்னீங்க.
மாறும்
கண்டிப்பாக நாங்கள் அது கேட்டது தான் இருக்கும்டா, கண்டிப்பாக இருக்கும். கெட்டவங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தோத்துருவாங்க, அந்த சிம்பு டைலாக் தான். ஓகே, அந்த சிஸ்டரும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை சிஸ்டர், நீங்கள் உங்களுக்குலாம் என்ன சிஸ்டர் மாறுமா அப்படின்னு சொன்னாங்க.
மாறும் மாறும் அப்படின்னு. சரி பார்ப்போம் என்னன்னு தெரில. நான் நான் இருபத்தி நாலு பிறந்து நல்லது நடக்கும் நான் எதிர்பார்த்தேன்.
ஒரு சில நேரம்லாம் நம்மளுக்கு தோணும் தெரியுமா, இந்த வீடியோ வியூஸ் போகாது அப்படின்னா, அதே மாதிரி இந்த வீடியோ வியூஸ் போகும்னு தோணும், ஆனால் போகாமல் இருக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் இதே இந்த மாதம் நாங்கள் இந்த என்ன இந்த இயர் வந்ததுலேருந்து சுத்தமாகவே வந்து வீடியோ போட மனசே வரல.
இல்லை முதல்ல சொல்கிறேன்,
என்னத்தடா வீடியோ போட
இவன் நான் நான் இன்னைக்கு நான் கேட்பேன், வீடு என்னடா போட, என்ன என்னதான் போட்டுட்டு போகவே அப்படிதான் சொல்லுவான் இவன்.
இப்படி தான் தோணுச்சு. சரி போடுவோம் அப்படின்னு ஒரு இது தோணும். சரி ஏதாவது போடுவோம் அப்படின்னு, சரி பார்க்கலாம் அப்படின்னு தோணும். சரி பா அதே மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு தோணும். இப்படி தான் தோணுச்சு.
அப்படி. ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, ஈவினிங் டயத்தில் தான் நம்ம வீடியோ போடுறோம்.
ஆனால் எல்லா யூடியூபர்ஸுமே வீடியோ போடுறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதே டயம் தான் எல்லா யூடியூபர்ஸுமே போடுறாங்க. எல்லாம் அந்த எட்டு மணி வரைக்கும் வந்து எல்லாத்துக்குமே, ஏன்னா எல்லாமே யூடியூப்ல இருக்கீங்க
அது வேற இருக்குல்ல, யார் யூடியூப்ல இல்லாமல் இருக்கா? எல்லாருமே யூடியூப்ல இருக்காங்க. எல்லாருமே நீங்கள் என்னென்னா எல்லாருமே நீங்கள் நம்ம சேனல் உள்ளவங்களே நீங்களே பாருங்கள். எல்லாரும் அந்த ஆறு டு சரி அஞ்சு டு எட்டு மணி வரைக்கும் நம்ம யூடியூப்பில் வந்து சக்கு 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 சக்குன்னு வீடியோ போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இருக்கும்.
ஸோ வந்து நம்ம க சப்ஸ்கிரைபரும் சரி மக்களும் சரி எந்த வீடியோ பார்க்குன்னு தெரியாமையே சில பேர் இதாகிடுது.
ஆமா.
அது உண்மைதான். யார் வீடியோ போடுறாங்க
நான் அதனால என்ன பண்ணுவேன், ஒரு சில நேரம் அந்த டயத்துல போடுவோம், இந்த டயத்துல, சில நேரம் எட்டு மணிக்கு போடுவோம், எட்டரைக்கு மேல கூட போடுவோம். எல்லா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நம்ம வீடியோ பார்க்கட்டுன்னு கூட நான் நினைச்சு போடுவேன்.
பகலில், இப்போ நான் பகல்லையும் போட ஆரம்பித்தோம். ஸோ ஸ்கூல் ஆரம்பித்தனால சரி எப்போதும் போடுற மாதிரி நாலு அஞ்சு மணி மேக்ஸிமம் அஞ்சு மணிக்கு நாங்கள் போட்டுருவோம்.
அப்ப பொங்கல் லீவுல வந்து பகல்ல போடுவோம், அந்த மாதிரிலாம் யோசிச்சேன். ஆ
அது சரி வேணாம் கொஞ்சம் லேட்டாக போடணும்னு நினச்சாலும் எல்லாத்துலேயுமே நமக்கு இடைஞ்சல் இருக்குது, அது என்னன்னே தெரியல. சரி அதனால் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
விட்டாச்சு.
வர்றது வரட்டும்டா, நடக்கிறது நடக்கட்டும்டா, போடா, பிச்சை எடுக்காமல் இருந்தால் போதும்டா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. வேற என்ன சொல்ல முடியும், அவங்களையும் குறை சொல்லக்கூடாது.
<laughs>
ஸோ நான் சொல்கிறேன், அந்த நிலைமைக்கும் போயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன்.
ஆமா.
அந்த நிலைமைக்கும் போயிடணும்னு நினை நினைக்கிறேன். அது ஒரு சிந்தனை வருது. ஆனால் அந்த நிலைமை வராது வராது.
அந்த நிலைமைக்கெல்லாம் என்னைக்கும் வரமாட்டோம்.
அதுக்கு நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்குவோம்.
அதுக்கு வர அந்த அருள் விடமாட்டான்.
அது நடக்காத ஒரு விஷயந்தான், இருந்தாலும் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்கணும்னா அந்த ஒரு விஷயம்.
அருள் கூட இருக்கிற வரைக்கும்.
ஏன்னா அந்தளவுக்கு மனசு அந்தளவுக்கு கீழே போயிருச்சு. ஏன்டா நான் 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 பண்ணதுக்கு எனக்கு இப்படி நடக்குதாடா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பார்த்துக்கலாம் அப்படி விட்றா, என்னமோ எவ்வளவோ இதோட கஷ்டம், இதுக்கு கீழே கஷ்டப்படுறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க.
இது ஆ இருக்காங்க அந்த மாதிரிதான்.
அப்படிதான் யோசிப்பேன், ஏன்னா நமக்கு இப்படி நம்ம காசு வருது போகுது ஓகே, ஆனால்
இந்த காசு நமக்கு வர மாச காசை வச்சு ஒருத்தவங்களால கடனே அடைக்க முடியும்னா நம்ப முடியுமா?
முடியும் முடியும்.
ஸோ அந்த மாதிரி நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் அதுக்கு கீழேயே நிறைய பேர் இருக்காங்க. மாதம் வருமானம் பத்தாயிரம் ரூபா வச்சுட்டு குடும்பம் நடத்துகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி யோசிக்கும் போது சரி ஓகே பரவாயில்லடா, நம்ம நம்ம இரு ஆ அப்படி தான் நான் நினைப்பேன்.
ம். நமக்கு இந்த அளவுரா இந்த அளவுக்காவது கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு தேத்திக்க வேண்டியது.
சரி ரைட்டு, மூணு நேரம் சாப்பிட்றதுக்கு, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஓகே போதும், அவ்வளோதாங்க நமக்கு முடிஞ்சிருச்சுங்க.
எங்களுக்கு தர்ஷ்குட்டிக்கு எல்லாம் இருந்தா போதும், அவ்வளோதான். ஏன்னா அவன் ஜாதகம் வந்து போய் போய் பார்த்தோம் அவனுக்கு. அப்போம்போது சொன்னாங்க, அவன் வந்து அவன் ஒன்று வேணும்னு நினைச்சிட்டானா அவன் அடம் பிடிக்க மாட்டான், அவனை தேடி அதுவே வந்துரும்.
அப்பா செம
அப்படிப்பட்ட ராசியா அவனுக்கு.
தேடி அடையும் அவனுக்கு வந்து அவன் நினைச்சது நடக்கும் அப்படின்னாங்க.
உண்மைக்கே அதுதாங்க. அது வந்து எப்படின்னு தெரியல, உண்மைக்கே அதான். என் வயித்துல இருக்கும் போது இல்லடா
நினைச்சா தேவையில்ல, அப்பா கோடீஸ்வரர் ஆயிரணும், ஃப்ளைட் வாங்கிடணும்னு நினைச்சா போதும்.
ஏய் நீ நம்மளே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கா?
நான் பத்தி
அவனுக்குன்னு ஒண்ணுன்னா காசு எப்படி வரும்னே தெரியாது, வந்துரும்.
ஆமா அது உண்மை, அது உண்மை, அது உண்மை. நான் அடிக்கடி சொல்லியிருப்போம் வீடியோலயே.
எப்படின்னா அவ குருவாயூர் போறதுக்கு அஞ்சு பைசா கூட எங்க கையில இல்ல, அந்த அளவுக்கு செலவு இல்ல.
காசு இருந்துச்சு, ரொம்ப இல்லை. என்ன
அப்பம்போது ஒரு டிஷ்யூ சாரி போட்டோம், ஆன் the spot இருபது சாரி விட்டுச்சு.
இருபத் இருபது சேலை, இருபத்தெட்டு ட்ரெயினில் போவேலேயே வந்து பதினேழு சேலை விற்றேன் ட்ரெயினில் போவேலே.
நாங்க எந்த அளவுக்கு செலவு பண்றோமோ அந்த அளவுக்கு வந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, பரவாயில்லடா. ஆனால் எவ்வளோ சம்பாரிச்சோமோ அது அப்படியே இருந்துச்சு.
நாங்க அப்பம்போது என்ன நினைச்சோம்னா, ஆஹா நாங்க அப்ப என்ன நினைச்சோம்னா குருவாயூர் போறோம் நல்லது நடக்குன்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, நான் தம்பி பிறந்த நாளுக்கு தம்பி பிறந்த நாளுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கல.
தம்பி பிறந்த நாள் காசு தெரியல, காசு வந்துருச்சு.
அப்ப அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, இவன் வந்து க பீரோல வந்து ஒதுக்குனா, பீரோலுக்கு பின்னாடி பார்த்தோம்னா பூ பை, பூப்பைய போட்டோம் வித்துச்சு பாருங்க.
ம் ஆ பூ பூ தலைக்கு போகிற பிளாஸ்டிக் பூ தான் அது, செம்மையாக போச்சுங்க.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே.
எப்படி வந்துச்சுன்னே தெரில. அந்த பூ நாங்கள் தேடிட்டு இருந்தோம், காணும், வாங்கி வச்சிருந்தோம் விற்கிறதுக்கு காணும், வீடு மாறணும் காரணம். அவன் பிறந்த நாளுக்கு ஒரு மூ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி எப்படி வந்துச்சுன்னு தெரியல, வந்துருச்சு,
ம் அதுவும் அந்த வீடியோ வந்து எம் கணக்கில் வியூஸ் போச்சு.
வீஸ் போயிடுச்சு.
அந்த பூ மூணு தடவை ஸ்டாக் வாங்கினேங்க. அதாங்க, அதுவும் அந்த ஒயிட் பூ, பிளெயின் பூ தான். வேற எந்த பூவும் நான் ஸ்டாக் எடுக்கலை, வெறும் பிளெயின் பூ தான் நான் ஸ்டாக் எடுத்தேன். சரியான தம்பி டய தம்பிக்கு வந்து ஏதாவது ஒன்றுனா அந்த டயத்தில் வந்து காசு நல்லா வரும்.
அந்த பிளெயின் பூவே அவ்வளோ வித்துச்சு.
அது என்னன்னு தெரில.
அதே மாதிரி அவன் ஃபர்ஸ்ட் மொட்டைக்கும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் மொட்டைக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரில, எனக்கு ஞாபகம் இல்லை அது எப் ம் அதோட சேர்ந்து நம்ம எங்க போனோம்?
கெடா வெட்டுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் எனக்கு செலவாச்சு அந்த மா அந்த தம்பி கெடா வெட்டுக்கு மொட்டைக்கு.
கொடைக்கானல் போனோம்.
கொடைக்கானல் அங்கே போய் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்கிட்ட செலவாச்சு.
அதே தான். ம்
எனக்கு இங்கே வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே மொத்தமாக எழுபது ரூபாய்கிட்ட செலவாச்சு.
ஆமா.
செலவு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளில் செலவு. எனக்கு காசு எப்படி வந்து எனக்கு தெரியல.
ஆனா அந்த காசு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல.
யூடியூப்ல அந்த டயத்தில் வந்து நம்ம கரெக்டாக அந்த யூடியூப்லேயும் கொஞ்சம் பணம் வந்துச்சு. பணம் ரொம்ப இல்லை, நார்மலாக வந்துச்சு. அந்த காசையும் இதில் போட்டுக்கிட்டோம். அப்படியே அதே செலவானது. மிச்ச காசு அப்படியே காரு எல்லா இதுக்கு அப்படியே போயிடுச்சு.
ஆமா,
இப்போ எங்களுக்கு என்ன ஒன்றுனா கார் இப்போ இல்லையா, ஸோ அந்த கா காரோட காசு தான் ஃபுல்லாக இப்போ செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். போன மாதம் காரோட காசை நான் எடுத்து வச்சேன். மாதம் டியூ காசை எடுத்து வைப்போம் அப்படின்னு நினச்சி எடுத்து வச்சேன். ஓரளவுக்கு கையில் இருந்தனால எடுத்து ஒதுக்குனேன். ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஒதுக்கி வச்சுருந்தேன். இந்த மாதம் ஒதுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் முடியும் ஒதுக்கணும்னு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம்.
ஒதுக்கும் ஒதுக்கும் இருக்கும். வர பத்தாயிரம் வந்தாலும் அதை ஒதுக்கி வச்சிருவோம் தான் தோணுது.
ஏன்னா இப்போ நான் அப்படியே ஒதுக்குனா மட்டும்தான் என்னால் அந்த காசு சேர்த்து வைக்க முடியும்.
நாங்க செலவுக்கு வந்து மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபா வச்சுப்போங்க. ஐயாயிரம் ரூபா வச்சுக்கிட்டோம்னா ஐயாயிரம் வச்சுக்கிட்டோம்னா எப்படி வருதுன்னு தெரியாது, வரும் அப்ப இருக்கும்.
அவ்வளோலாம்
அந்த மாதிரி தான் இருப்போம் நாங்க இப்ப.
சரி பார்ப்போம், எல்லாமே நல்லா நடக்கும். அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோ பாருங்கள். சும்மா நீங்கள் உங்கள் எங்கள் வீடியோ கூட நீங்கள் பார்க்க வேணாம். செல்லை போட்டுட்டு ஓரமாக செல்லை வச்சுட்டு நீங்கள் டிவி கூட பாருங்கள், எங்களுக்கு போதும். ஏன்னா நீங்கள் பார்க்குறனால தான் எங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஓரளவுக்கு ஒரு நூறுரூவாவது ஏறும். சரிங்களா? அது நீங்கள் கொடுக்குற எங்களுக்கு கிஃப்டாக கூட நினச்சிங்க, அவ்வளோதான்.
எஸ்,
அந்த மாதிரி தான் நானுமே அப்படி தான். நான் எங்கள் வீடியோலாம் எந்த வீடியோமே யாருக்கும் பார்க்கறது கிடையாது. அஞ்சு செல்லு நாலு செல்லு இருக்குது. நாலு செல்லையுமே போட்டு விட்டு கீழே வச்சுருவோம்.
நான்லாம் வீடியோ நான் இப்போ நான் போடுறேன்னா இந்த வீடியோ திரும்பி உட்காந்து நான் பார்க்க மாட்டேன்.
இவங்க பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. எடிட் பண்ணும்போது ஆன் பண்ணி கீழே வச்சுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் அதை பார்த்துட்டு இந்த ஆ அந்த மாதிரி தான்.
ஆன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருவேன். ஏன்னா நம்ம நம்மளுக்கு இதாவது தானே அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி உங்களுக்கும் போர் அடிச்சிச்சு அப்படின்னா வீடியோ ஆன் பண்ணிட்டு உரம் வச்சிருங்க, போதும் எனக்கு.
ஸோ நிறைய பேர் அந்த பெல் ப பெல் சிம்பிள் இருக்கு தெரியுமா, அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஜஸ்ட் ரைமிங்காக இதை நாங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை. அது வந்து ரைமிங்காக இல்லை, அது உண்மைக்கே சொல்கிறோம்.
இது பார்க்குறவங்க எல்லாரையுமே பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம்.
அதை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத தட்டி விட்டுட்டீங்கன்னா நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும்.
கண்டிப்பாக வரும். வீடியோ பாருங்கள், அவ்வளோதான் எங்களுக்கு தேவை. நீங்கள் வீடியோ பார்க்கணும். ஓரளவுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக போட நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
எஸ்,
எங்களை யாருமே உதவி பண்ணல, நாங்கள் மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு எங்களுக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டம். அது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறோம். டிஃப்ரெண்ட்டான வீடியோ கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
கல்யாண புதுசில் வந்து நாங்கள் நிறைய நிறைய பேர் சொன்னீங்க, கல்யாண புதுசுலாம் நிறைய சேலஞ்ச் வீடியோ போட்டீங்க, நிறைய ட்ராவல்ஸ் வீடியோ போட்டீங்க, பார்க்க சூப்பராக இருக்கும் அப்படி இப்படி.
வெளியில் போனோம்,
நீங்கள் சேலஞ்ச் வீடியோ வந்து அந்த கல்யாண புதுசில் போடும்போது நீங்கள் பார்த்தீங்க
புதுசாக பார்த்துருப்பீங்க, அதனால உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அந்த மூஞ்ச வந்து ரெண்டு இயராக பார்க்குறோம், ஒரு டூ இயராக பார்த்துட்டு இருக்கீங்க.
மூணு வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க லவ் பண்றதுக்கு முன்னாடி.
இவங்க என்னடா வீடியோ போட்டாங்க அப்படி தான் எல்லாருக்குமே தோணும். அதனால எங்கள் எங்கள் ஃபேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக ஞாபகமாக இருக்கனால வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட் வராது உண்மையிலேயே.
ஸோ அதெல்லாம் ஏ- அதெல்லாம் விட்டுட்டு நான் சொன்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
செல்லை போட்டுட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. சரி, ஓகேங்களா? எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். சரிங்களா?
Please please please.
Okay, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சரல். பாய்.